Kulasekarapattinam Mutharamman கோயில் தசரா திருவிழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் இன்று இரவு நடைபெறுவதை ஒட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோயிலுக்கு படையெடுத்து வருகின்றனர்.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் தசரா திருவிழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் 9ஆம் நாளான நேற்று இரவு 8 மணி அளவில் கோவில் வளாகத்தில் உள்ள அபிஷேகம் மண்டபத்தில் அம்மனுக்கு 36 வகையான அபிஷேகங்கள் நடந்தது. தொடர்ந்து அன்ன வாகனத்தில் கலைமகள் கோலத்தில் முத்தாரம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இரவு 10 மணியளவில் அம்மன் திருவீதி உலா சென்றபோது திரளான பக்தர்கள் பக்தி முழக்கங்களை எழுப்பி முத்தாரம்மனை வழிபட்டனர். விழாவின் 10ஆம் நாளான இன்று மகிஷாசூரசம்ஹாரம் கோலாகலமாக நடைபெறவுள்ளது. சூரசம்ஹாரத்தை காண பக்தர்கள் சாறை சாறையாக படையெடுக்க தொடங்கியுள்ளனர்.
இது வந்து நான் ரெண்டாவது வருஷம் வரேன் இந்த கோயிலுக்கு. இந்த கோயிலில் கும்பிட்டா முழு நம்பிக்கை இருக்குது, நல்லா பாதுகாப்பு இருக்குது. முன்னாடி இருந்ததுக்கு இப்போது குளிக்கிற வசதி, கழிப்பிட வசதி ரொம்ப நல்லாயிருக்கு. போலீஸ் பாதுகாப்பு அதிகமாக கொடுத்துருக்காங்க.
எங்கள் பொண்ணுக்கு 5 வருஷமாக குழந்த இல்லைங்க. போன வருஷத்துக்கு மொதல் வருஷம் நாங்கள் வந்தோம். வந்தோடனே இன்னையிலேருந்து நான் வந்து கருவு தரிப்பேன், நானே வந்து பிறப்பேன் அப்படின்னுச்சு. அதே மாதிரி அன்னையிலேருந்து 10வது மாதம் குழந்த பிறந்துருச்சு. போன வருஷம் வந்து ஆப்ரேஷன் பண்ணி குழந்த எடுத்தனால இந்த வருஷம் வந்து எல்லாம் அக்னி சட்டி எடுத்து இங்கே தான் இருக்கிறோம். குழந்த நல்லபடியாக இருக்குது.
3 வருஷம் வரும்போதும் இங்கே நல்லா தான் இருக்குது. அவ்வளோவா நிறைய பேர் காளி வேஷம், செங்காளி வேஷம் அப்படிலாம் போட்டிருக்கிறாங்க. இங்கே கடற்கரையில் ஜோலிதியாக இருக்குது.
தசரா திருவிழாவையொட்டி காப்பு கட்டிய தசரா குழுவினர் காளி, முருகன், விநாயகர், சிவன், குரவன் குரத்தி உள்பட பல்வேறு வேடங்களை தரித்து ஆடிப்பாடி வருகின்றனர். மைசூருக்கு அடுத்தபடியாக பிரம்மாண்டமான முறையில் நடைபெறும் குலசை திருவிழாவை காண கிரீஸ் நாட்டைச் சேர்ந்த ஆஃப்ரிக் என்ற இளம்பெண் வருகை தந்துள்ளார். இந்திய கலாச்சாரப்படி வசீகரிக்கும் வகையில் பல்வேறு வேடங்கள் தரித்து வருபவர்களை காண ஆவலாக உள்ளதாக தெரிவித்தார்.
And I came here to attend the festival of Kulasai Dasara, correct? Because I find it very interesting, colorful, and as a photographer, I'm interested in cultural experiences, like really unique, not touristic at all, like really authentic and unique experience.
லட்சக்கணக்கான பக்தர்கள் திரள்வார்கள் என்பதால் குலசேகரன் பட்டினத்தை சுற்றி சுமார் 50 இடங்களில் வாகன நிறுத்துமிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 3500க்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.